Hello friends, எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, எந்த வேலையுமே செய்ய முடியல, சிவனேன்னு படுத்துக்கலாம் போல் இருக்குது, ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சாலே கடுப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் லேசியான ஆளா இல்லை ஆக்டிவான ஆளா அப்படிங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to home queen lifestyle of three sixty five days. நான் உங்கள் நதியா. நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் க்ரியேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள் மொபைலுக்கே டெலிவரி பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி மட்டும் பார்த்தா போதும். என்னுடைய விலாகோடனா சேர்த்து ஒரு சூப்பரான மோட்டிவேஷனல் வீடியோ தான் இதை மேக் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு வந்து சாப்பாடு மீதி ஆயிடுச்சு. சரி, அந்த சாப்பாடை வந்து புளி ஊற்றி அமுத்தி வச்சுருக்கேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதை தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதிய லஞ்சுக்கு வந்து தக்காளி சாப்பாடு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா எந்த எந்த மாதிரியான டிஷ்ஷெல்லாம் செலக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணிடுங்க. நம்மள நிறைய பேர் லேசியே கிடையாது. ஆனால் நம்ம லேசியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு அவங்களே ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஒரு விஷயத்த சொல்லுங்கள், காலையில் நிறைய பேர் நம்மள நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்போம். நம்மள நிறைய பேர் காலையில் நாலு மணி அஞ்சு மணி நல்லா எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு காலையிலுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட், மதியத்துக்கு ஒரு லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு இதில் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், வ வடை, அப்பளம், பாயசம் நல்லா நிறைய பேர் செய்கிறவங்க உண்டு. இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு குழந்தைங்கள எழுப்பி விட்டு அவங்கள ரெடி பண்ணி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஹஸ்பண்டை ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு குழந்தைங்கள நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்ம தான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வர்றோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி சிங்கில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சு துணி இருந்துச்சுன்னா துணியெல்லாம் துவைச்சி அலாசி காய போட்டு எடுத்து வச்சு அதையும் அழகாக மடித்து எடுத்து பீரோக்குள்ளே வச்சு இத்தனை வேலையும் செய்கிறோம். வீட்டை கூட்டி விட்டு அதை பெருக்கி விட்டுட்டு அதை வந்து தொடச்சி விட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வீட்டில் இருக்கிற காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சோம்னா கூட நைட்டு பத்து மணி வரைக்கும் வேலை கரெக்டாக இருக்குது. உண்மையாக இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்கும். இதில் இடையில ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தான் நம்ம ஃப்ரீயாக இருக்கோம். இதில் என்னங்க லேசியாக இருக்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நம்மள நிறைய பேர் லேசியாக இருக்கிறோம். நம்மளை நம்மளே நினச்சிக்கிறோமோ தவிர கண்டிப்பாக லேசியாக இருக்கிறது நம்ம கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க. வீட்டில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, துணி துவைக்கிறது தானே வாஷிங் மிஷினில் தானே போட்டு விட்றீங்க, அது என்னமோ பெரிய வேலையாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. உண்மையை சொல்லப்போனால் வாஷிங் மிஷினில் போட்டு விடணும் அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய வேலை இருக்குது. வாஷிங் மிஷினில் போட்டு விடணும் அப்படின்னா துணிங்க வந்து அழுக்காக இருக்கிற துணிங்க தனியாக பிரிக்கணும், அழுக்கு கம்மியாக இருக்கிற துணியை தனியாக பிரிக்கணும், வெள்ளை துணியை தனியாக பிரிக்கணும், கலர் சாயம் போடுற துணியை தனியாக பிரிக்கணும். இப்படி எல்லாத்தையும் பிரித்து அதை தான் வந்து தனித்தனியாக தனித்தனியாக மிஷினில் போட்டு எடுக்கணும். இத்தனை வேலை இருக்குது. ஆனால் ஈஸியாக மிஷினில் போட்டு தானே எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பார்த்து பார்த்து எடுக்கிறதே பெரிய வேலை. இதில் வந்து துவைக்கிற மாதிரி கையில் துவைக்கிற மாதிரி இருந்தால் கூட மொத்த துணியும் நனைச்சி வச்சு துவைச்சி எடுத்துடலாம். ஆனால் இது தனித்தனியாக பிரித்து மிஷினில் போட்டு எடுக்கிறது அதை விட பெரிய வேலையாக எனக்கு ஃபீல் ஆகும். உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆனால் ஈஸியாக சொல்லிடுறாங்க, வாஷிங் மிஷினில் தானே போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை வேலையும் செய்கிற நம்ம சோம்பேறிங்களா? கண்டிப்பாக கிடையாது. நம்மள நம்மளே லேசின்னு நினச்சிக்கிறோம். நம்ம லேசியாக இருக்க மெயின் ரீசன் என்ன தெரியுங்களா? இந்த சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம முக்கால்வாசி லேசி ஆகிறோம். அதை தூக்கி தூர வச்சிட்டிங்க அப்படின்னாவே முக்கால்வாசி லேசி ஃபீல் கண்டிப்பாக போயிடும். கண்டிப்பாக உட்காந்து ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால கூட சரி அதை அப்புறம் பண்ணிக்கலாம், சரி அதை அப்புறமேல் செஞ்சுக்கலாம், அட இன்னும் டைம் இருக்குது கொஞ்ச நேரம் கழித்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பத்து மணிக்கு நம்ம எடுத்து வச்சு மொபைல் எடுத்து வச்சுட்டு பத்தரைக்கெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஆனால் எடுத்து பா டைம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வைப் பண்ணிவிட்டு டைமை பார்த்தோம் அப்படின்னா பதினொன்றரை ஆயிருக்கும். இந்த மாதிரி நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய நேரத்தை குடிக்கிறதே இந்த மொபைல் ஃபோன் தான். முடிஞ்ச வரைக்கும் மொபைலை தூக்கி தூரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலைங்களெல்லாம் முடிச்சுட்டு நீங்களே ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் நான் செல்லையே எடுப்பேன், அது வரைக்கும் நான் செல்லை தொடக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் செல்லை எடுத்துக்கலாம். ஆனால் அந்த விஷயத்த நம்ம மூளை பண்ணுறதுக்கு விடவே விடாது. அட அப்போ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேலைங்களெல்லாம் செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மாற்றி விட்ரும். நம்ம மூளைக்கு நாலு கொட்டு கொட்டு வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், எடுத்து செல்லை ஓர ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைங்களெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக உட்காந்து செல்லு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு லேசி ஃபீலிங் கண்டிப்பாக வராது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்மளை நாமளே டீமோட்டிவேட் பண்ணிக்கிறதுனால கூட சோம்பேறித்தனம் கூட வந்துடும். அது என்ன டீமோட்டிவேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ இருக்கிற நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுங்களா? நைட்டி போடுறது. இது என்னப்பா நைட்டியில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நைட்டியில் தான் மிகப்பெரிய தப்பே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? நைட்டி நைட்டி நைட்டு மட்டும்தான் போடணும் அப்படின்னு நான் சொல்கிற ஆள் கிடையாது. நைட்டி போடுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் நைட்டி போட்டாலுமே நம்ம வீட்டில் நம்ம நிறைய ட்ரெஸ் வச்சோம். இன்றைக்கி ஒரு நாள் நைட்டி போடுங்க, நாளைக்கு சுடிதார் போடுங்க, நாளான்னைக்கு சேலை கட்டுங்க, நாளைக்கு நான் அடுத்த நாள் வந்து ஒவ்வொரு ட்ரெஸ் விதவிதமாக போடுங்க. வீட்டில் நம்ம நிறைய பேர் நிறைய விதவிதமாக ட்ரெஸ் வாங்கி வச்சுருப்போம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்ச சேலையெல்லாம் உள்ளே தூங்கிட்டுருக்கும். அதை எடுத்து போட்டதாக சரித்திரமே கிடையாதுங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் தினமும் ஒரு புது புது ட்ரெஸ் நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா ஒரு தனியாக ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது கண்டிப்பாக ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துருக்கும். ஏன் தெரியுங்களா? நம்ம காலையில் எந்திரிச்சோமா, குளிச்சோமா, வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலைங்கள்லாம் செஞ்சோமா, ஃப்ரெஷ்ஷாக ரெடியானோமா, கிளம்பி ஸ்கூலுக்கு போனோமா, காலேஜுக்கு போனோமா, வேலைக்கு போனோமான்னு சொல்லிட்டு இருந்திருப்போம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே மா வீட்டில் தானே இருக்கோம், நைட்டி போட்டுக்கலாம், தலைக்கு ஒரு கொண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறதுனாலேயே நம்மளை நாமளே டீமோட்டிவேட் பண்ணிக்கிறோம். என்னடா எப்போ பாரு இதே அழுக்கு நைட்டி, இதே அழுக்கு கொண்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே டீமோட்டிவேட் பண்ணிக்கிறதுனால கூட நம்மளுக்கு ஒரு லேசி ஃபீலிங் கண்டிப்பாக வந்துடுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த லேசி ஃபீலிங்கை தூக்கி தூர போடுறதுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ட்ரெஸ் போடுங்க. உங்களுக்கு உங்கள் பீரோலையே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃபாலோ பண்ணுறக்கு ஆரம்பித்து எனக்கு வந்து பயங்கரமான ரிசல்ட் கொடுத்துச்சு. நைட்டி தூக்கி தூர வச்சுட்டு எனக்கு சுடிதார் போடுவேன், ஒரு நாள் சேலை கட்டுவேன், ஒரு நாள் வந்து வந்து குர்த்தி போடுவேன். இந்த மாதிரி விதவிதமாக போடும்போது ஒரு தனி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எனக்கு தன்னை போல் வர்ற மாதிரி ஃபீல் ஆகும். அதே போல் உங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கிங்க. இப்போ செல்லு பார்க்குறது தான் இல்லை, புக் படிக்கிற பிடிச்சுன்னா புக் படிங்க, பாட்டு கேட்குறக்கு பிடிச்சதுன்னா பாட்டு கேளுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை நம்மளுக்காக ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ ஒதுக்கி நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த லேசி ஃபீலிங் வரவே வராது. முடிஞ்ச வரைக்கும் இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்குங்க. இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா வச்சு நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும். நான் வந்து இப்போ என்ன கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ப்ளவுஸை நானே ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். முக்கால்வாசி நான் கற்றுக்கிட்டு இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நிறைய கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு இருக்கிற சோம்பேறித்தனம் கண்டிப்பாக ஓடி போயிடும். கற்றுக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே கிடையாது. என்ன வேணால் கற்றுக்கலாம். ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கங்க, எம்ப்ராய்டிங் கற்றுக்கங்க, ஸ்டிச்சிங் கற்றுக்கங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது கற்றுக்கிறதுக்கு. இந்த டைமிங்குள்ளே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து இதை கற்றுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கோலை நோக்கி ஓடுறக்கு ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த லேசி ஃபீலிங்கும் சேர்ந்து ஓடி போயிடும். இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கான டைமிங் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நான் சன் மியூசிக்கில் பாட்டு கேட்பேன். உங்களுக்கான டைமிங்கை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.